லுகுன்கலையில் சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம், சந்தேக நபர் கைது. IMFஇன் பிரதிநிதிகள் குழு ஒன்று இலங்கைக்கு விஜயம். இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை தொடர்பில் ஆராய்வு. விண்ணில் ஒரு அதிசயம், வானில் இரண்டு நிலவுகள். மத்திய சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்தின் சில இடங்களில் நாளைய தினம் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் நாளைய தினம் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான மழை பெய்யக்கூடும். அத்துடன் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, கிழக்கு, மேல் மாகாணம் மற்றும் தென் மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் அதிகளவில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் எனவும் அது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. தரம் 5 புலமைப் பரீட்சையில் பரீட்சை வினாத்தாள் முறைகேடு தொடர்பில் விசாரணை நடத்துவதற்கு நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவினால் பரிந்துரை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி புலமைப் பரீட்சையில் பரீட்சையின் போது கசிந்ததாக கூறப்படும் 3 வினாக்களுக்கு பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளியை வழங்குவது பொருத்தமானது என குறித்த குழுவினரால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. நிபுணர் குழுவில் குறித்த பரிந்துரைக்கு அமைய நடவடிக்கை எடுக்க மேற்கொள்ளப்பட்டதுடன் வினாத்தாள் மதிப்பீடு பணிகளை விரைவில் ஆரம்பித்து தாமதமின்றி பெறுபேறுகளை வெளியிட நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் பரீட்சையினை மீள் நடத்துவது மாணவர்களின் மனநிலையை பாதிப்பினை ஏற்படுத்தும் எனவும் அந்த நிபுணர் குழு சுட்டிக்காட்டியதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று அடுத்த வாரம் இலங்கைக்கு வர உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தை மீளாய்வு செய்வதற்காக அதன் ஆசிய பசிபிக் பிராந்தியத்துக்கான பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீ சீனிவாசன் தலைமையிலான குழு நாட்டுக்கு வர உள்ளது. இதன்போது சர்வதேச நாணய நிதியத்திற்கான நீடிக்கப்பட்ட நிதி வசதிகளின் மூன்றாம் தவணை கொடுப்பனவை வழங்குவது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரிகள், நிதியமைச்சின் அதிகாரிகள் மற்றும் புதிய அரசாங்கத்தின் பிரதிநிதிகளை சந்தித்து அந்த குழு கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளது. இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் நாட்டுக்கு வருகை தந்த நிலையில் நாட்டில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் காரணமாக அவர்களின் விஜயம் பிற்போடப்பட்டிருந்தது. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு நாட்டின் தற்போதைய பொருளாதாரம் மற்றும் அரசியல் நிலைமைகள் தொடர்பாகவும் ஆராய உள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக அதன் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டத்தில் தொழிலாளர்கள் தேசிய சங்கத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம், மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் உதயகுமார் உள்ளிட்ட கூட்டணியில் அரசியல் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவில் தீர்மானம் தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சகல பங்காளி கட்சிகளுக்கும் நாளை மறுதினம் இறுதி முடிவை அறிவிக்கும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என். ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டமைப்பில் அங்கத்துவ கட்சி என்ற அடிப்படையில் தாம் இதனை தெரிவிப்பதாக யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தமிழ் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கும் பொருட்டு அம்பாறை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் தமிழரசுக் கட்சி உட்பட அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து போட்டியிட தயார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இதில் எந்தவித தயக்கமும் இருக்காது என தான் நம்புவதாகவும் தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என். ஸ்ரீகாந்தா குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியினால் விடுவிக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய அந்த கட்சியை தங்களுக்கு இணைந்து கொள்ள விருப்பம் என புலட் எனப்படும் ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து இலங்கை தமிழரசுக் கட்சி வெளியேறியது. இந்நிலையிலேயே அவர்களால் விடுவிக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய ஜன தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் பங்காளி கட்சியுடன் இணைந்து தீர்மானம் எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் அனைத்து கட்சிகளும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை தொடர்பில் தமிழ் பொது கூட்டமைப்புடன் கலந்துரையாடிய பின்னரே இறுதி தீர்மானம் மேற்கொள்ள முடியும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஓரணியில் எதிர்கொள்ள வேண்டும் என்பது தமது விருப்பமாகும். தமிழரசுக் கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிடும் கோரிக்கையை முன்வைத்திருக்கும் நிலையில் அதற்கு உடனடியாக ஒப்புதல் அளிக்க முடியாது. ஆகையால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஏனைய பங்காளி கட்சிகளும் இணைந்து கலந்துரையாடிய பின்னரே இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் என்று தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழ் மக்கள் பொதுச்சபை நாடாளுமன்ற தேர்தலில் நேரடியாக ஈடுபடாது என்று தெரிவித்துள்ளது. திருகோணமலை உப்புவெளி ஆயர் இல்ல மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற பொதுச்சபை கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக செயற்பட்டது. ஆனால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நேரடியாக தேர்தலில் ஈடுபடவில்லை என்று பொதுச்சபை தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. அதே நேரம் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது சின்னமாக பயன்படுத்தப்பட்ட சங்கு சின்னத்தை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு பொது கட்டமைப்பின் கட்சிகளும் சிவில் அமைப்புகள் கோரியுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹாசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டு 24 மணத்தியாலங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மற்றுமொரு முக்கிய அதிகாரி கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதன்படி லெபனான் மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவின் தெற்கு முன்னணியின் தளபதியான அலி ஹராக்கி கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அலி ஹராக்கியின் மரணத்தை ஹிஸ்புல்லா நேற்று உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
ஹாசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட அதே இலக்கு தாக்குதலிலேயே அலி ஹராக்கி கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த 24 மணித்தியாலத்தில் கிஸ்புல்லா தரப்பினர் பல்வேறு இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் 15 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்படும் வான்வழி தாக்குதல்கள் காரணமாக பாரிய அளவிலான மக்கள் இடம்பெயர்ந்து வருவதாக லெபனான் பிரதமர் நஜீப் மிகாட்டி தெரிவித்துள்ளார். இதன்படி இடம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை 1 மில்லியனை எட்டக்கூடும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பின்னணியில் சுமார் 1 மில்லியன் மக்களுக்கு உதவி வழங்குவதாக அவசர நடவடிக்கையினை ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு நிறுவனம் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளில் 21.6% இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 99,955 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்கள். அதன்படி இந்தியாவிலிருந்து 21,607 பேர் பிரவேசித்துள்ளார்கள். பிரித்தானியாவிலிருந்து 7,496 பேரும், ஜேர்மனிலிருந்து 6,651 பேரும், சீனாவிலிருந்து 6,640 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்கள். அதற்கமைய இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 14,62,623 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். சிறுமி ஒருவரை கடுமையான பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய நபரொருவரை 27ஆம் தேதி கைது செய்துள்ளதாக லுணுகலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். ஜென உதான ஹம்மான ஜப்மான ஹப்டான் பகுதியைச் சேர்ந்த 34 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 5 வயதும் 6 மாதமும் கொண்ட சிறுமியை இவ்வாறு துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சிறுமி தனது வீட்டுக்கு அயல் வீடான சந்தேகநபரின் வீட்டுக்கு விளையாடுவதற்காக சென்றுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். கடந்த 23ஆம் தேதி குறித்த சிறுமியை சந்தேக நபர் தனது வீட்டில் அறை ஒன்றுக்கு கூட்டிச் சென்று கடுமையான பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டதாகவும் 23ஆம் தேதி தொடக்கம் 4 நாட்களாக தொடர்ந்தும் இவ்வாறான குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளார். இச்சம்பவத்தை சிறுமி தாயாரிடம் கூறியதைத் தொடர்ந்து குறித்த சிறுமியின் தாயாரினால் 27ஆம் தேதி லுணுகலை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் சிறுமியின் தூரத்து உறவினர் என்ற முறையில் சித்தப்பா என்று தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த உரட்டத மெனிக்கே தொடருந்து பயணத்தில் வெளிநாட்டு பயணிகள் மீது கழிவுகளால் தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பில் திம்புள்ள பலத்தனை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார்கள். கொட்டக்கலை மற்றும் தலவாக்கலை ஆகிய தொடருந்து நிலையங்களுக்கு இடையில் வைத்து வீதியில் சென்ற சிலரால் தொடருந்துகளுக்கு கழிவுகள் அடங்கிய பொதி ஒன்று வீசப்பட்டுள்ளது. இதன்போது தொடருந்தில் பயணித்த வெளிநாட்டைச் சேர்ந்த தம்பதியினர் மீது குறித்த கழிவு பொறி வீழ்ந்துள்ளது. பின்னர் தொடருந்து தலவாக்கலை நிலையத்தை அடைந்ததும் குறித்த தம்பதியினர் ஆடைகளை மாற்றிக்கொண்டதுடன் தொடருந்து பெட்டியும் சுத்தம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தொடருந்து பெட்டியில் பயணித்த பயணியொருவர் நானுஓயா தொடருந்து நிலையத்துக்கு வழங்கிய தகவலை அடுத்து இது தொடர்பில் திம்புள்ள பத்தலை காவல்துறையினர் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.
நேபாளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 112ஆக உயர்வடைந்துள்ளது. நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தினில் மூழ்கப்பட்டுள்ளது. மேலும் தலைநகர் காத்மாண்டுவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பலர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் அவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நிலச்சரிவு காரணமாக நேபாளம் முழுவதும் 44 நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. கனமழை மற்றும் அதிக காற்று காரணமாக மின் கம்பங்கள் முறிந்து விழுந்ததால் அங்கு மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. இதனால் மக்களின் இயல்பு நிலை வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.